Hello friends, Fresh Woman Parlour Suganthi. நம்மளுக்கு வந்து ஜடை ஆர்டர் வந்திருக்கு. ஸோ ரொம்ப க்யூட்டான ஒரு பில்லை. ஸோ அதை மேக் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன். மேக் பண்ணுறது எப்படின்றதையும் பார்க்கலாம் நம்ம.
அதை வந்து இதை அப்படியே மேக் பண்ண முடியாது நம்மளால். ஸோ அந்த இதழ்களை மட்டும் நம்ம தனியாக எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எப்படி பிரிக்கிறோன்னா, ஜஸ்ட் இப்படி ஒரு ஷேப், இப்படி ஒரு ஷேப் பண்ணிவிட்டு அதில் இருக்கக்கூடிய பெரிய இதழ்கள் மட்டும் நம்ம எடுத்து பண்ணலான்னு பண்ணலாம். அப்போ தான் நல்லா க்யூட்டாக வரும். சரிங்களா? அவ்வளோதான். இதுகெல்லாம் வேஸ்ட்டு தான். இப்போ வந்துட்டு ஒரு நூல் எடுத்துக்கிட்டு அது ஓரளவுக்கு திட்டமான லெவலில் எடுத்துக்கணும். ஸோ எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். ஒரு நுனியை நம்ம கையில் பிடிச்சிட்டு இன்னொரு நுனியை காலில் ஜஸ்ட்டு இவ்வளோ நீட்டு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் கொஞ்சம் நீட்டுக்கு வந்து கட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து கட்டுறதுக்கு பாருங்க, இது சிசர் வச்சு கொஞ்சோண்டு கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணியாச்சு. ஸோ திருப்பியும் போட்டு அதை போட்டு முடிச்சு போட்டுக்கலாம். திட்டமாக சின்னதாக தானே வேணும் நம்மளுக்கு இது. ஸோ பில்லை சைஸுக்கு தகுந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கிட்டு விரலில் விட்டிங்கன்னா நல்லா இந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வந்து இதையும் அதையும் சேர்த்து வச்சு மேக் பண்ண போகிறோம். நல்லா பெரிய இதழாக எடுத்துகிட்டு அதை அப்படியே ஒரு லைட்டாக ஒரு இது பண்ணி திருப்பிட்டிங்கன்னா இந்த சைடில் வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும் நல்லாவே. இந்த சைடு கொஞ்சம் டல் அடிக்கும். ஸோ அதனால் இப்போ வந்துட்டு ஒயிட் பூ உள்ளே வச்சுட்டு அந்த இதழ் வந்து பெருசாக தெரிகிற மாதிரி ஒரு மடக்கு, இந்த சைடில் ஒரு மடக்கு மடக்கி அப்படியே அப்படியே திருப்பிட்டு அவ்வளோதான். இதை தூக்கி அப்படியே மேலே போட்டு பாருங்க, இப்படி கையை உள்ளே விட்டு ஈஸியாக அதை எடுத்தால் அவ்வளோதான். சேம் இது we shape model வேணுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க கஸ்டமர். ஸோ அதனால் நல்லா ஷார்ப்பாக இருக்கணும்னா நல்லா நல்லா ஃப்ரெஷ்ஷான இதழை எடுத்து அதே சேம் ஒரு அஞ்சு இல்லை ஒம்பது அதை பண்ணிட்டா நம்மளுக்கு வந்து பர்ஃபெக்டான ஒரு இதழ் வந்துடும் நம்மளுக்கு. எப்படி வருதுன்னு பாருங்கள். இப்போ இந்த மேக்கிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் அந்த மாதிரி பண்ணுறாங்கப்பா. ஆனால் நம்மளுடைய ப்ரைடல் கஸ்டமர்ஸ்க்கு நம்ம வந்து இதை ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஜஸ்ட்டு ஃப்ளவர் மேக்கிங் வந்துட்டு ரொம்ப நான் லவ் பண்ணி பண்ணக்கூடிய ஒரே விஷயம் இது. ஸோ அதனால் அவங்க ஃப்ளவர் வாங்கி கொடுத்துட்டா நான் ஃப்ரீயாக பண்ணி கொடுப்பேன். உங்களுக்கு வந்து ப்ரைடு என்ன வேணும்னா நீங்கள் உங்களுக்கும் வந்து நான் ஃப்ரீயாக பண்ணி கொடுப்பேன். அது யாராக இருந்தாலும் சரி, என்னை ரொம்ப பிடிச்சி செய்கிற ஒரே விஷயம் ஃப்ளவர் மேக்கிங்.
இதே மாதிரி வந்து ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் காமிக்கிறேன். லாஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணியாச்சு. நம்ம ஈவனாக அழகாக வந்திருக்கோம். இப்போ இந்த காலில் இருக்கிறது இப்படி அழகாக எடுத்துட்டு ஸோ நம்ம என்ன பண்ணோன்னா கரெக்டாக இருக்கா அப்படின்னு அப்படி அந்த பில்லை சைஸுக்கு நம்ம கரெக்டாக செக் பண்ணி பார்க்கணும். ஆயிடுச்சு. இப்போ இந்த நூலையும் இந்த நூலையும் கட் பண்ணி ஜாயின் பண்ணி முடிச்சு போட்டுக்கணும். ஸோ இந்த க்ரீனாக இருக்கிறது நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். சும்மா லைட்டாக. அவ்வளோதான். கட் பண்ணி எடுத்துட்டு ஸோ இப்போது இதையும் இதையும் நம்ம இப்படி க்யூட்டாக முடிச்சு போடணும். அது பில்லை வந்து எந்த சைஸில் உட்காருதுன்னு பார்த்துட்டு நம்ம வந்து முடிச்சு போட்டுக்கலாம். இது இப்படி மேலுக்கு வேணாலும் வைக்கலாம், அடியில் ஒயிட் வைக்கலாம். இது கொஞ்சம் சின்னதாக இருக்குன்னா நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் பெரிய இது வச்சுக்கலாம். இது கொஞ்சம் பெரிய சைஸ் பில்லை. ஸோ அடியில் ஒயிட் வைக்கும்போது ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இப்போ க்யூட்டாக தெரியும் பார்க்குறதுக்கு. அடியில் வந்து ஒயிட் பண்ணிவிட்டு அதையும் காமிக்கிறேன், பார்க்கலாமா? அது இதே சேம் மாடலில் நம்ம ஒயிட்டு கட்டலாம் இப்போது. அதே மாதிரி நான் ஒயிட் கட்டி எடுத்துக்கிட்டேன். நம்ம அதே சேம் மாடலில் இப்போ நேரம் சொன்னேன் இல்லையா, சேம் மெத்தடில். ஸோ ஒயிட் கட்டி எடுத்தாச்சு, ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ அதே மாதிரி காலில் இருந்து எடுத்துகிட்டு ஸோ அதையும் இதே மாதிரி சேம் இங்கே நாட் போடணும். பார்த்திங்கன்னா தெரியும். இதை வந்துட்டு நம்ம எப்படி வேணாலும் வைக்கலாம். இதை அடியில் வேணாலும் வைக்கலாம். வெளியே இல்லை எடுத்து வச்சு பார்த்துருவோமா? இது வந்து மேலே. ஸோ இந்த மாதிரியும் வைக்கலாம். வச்சுருக்கேன். இப்படி வச்சா ரொம்ப க்யூட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபினிஷ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் காமிக்கிறேன். ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். முடிஞ்சதுப்பா, நம்ம பண்ணி முடிச்சாச்சு. ஸோ இது நாளைக்கு ஜடையில் வச்சு ஃபிட் பண்ணணும், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு பண்ண பில்லை. ஸோ அதே மாதிரி எட்டு பில்லை வரும் பாருங்கள்.
அம்மா.
இந்த வெள்ளைப்பூ வாங்கும்போது இவ்வளோ கொஞ்சம் பூத்த மாதிரி வாங்கக்கூடாது. பட் ஆனால் அவங்க கொஞ்சம் பூத்த மாதிரி வாங்கியிருக்காங்க. இன்னும் கூட அரும்பாக வாங்கும்போது இன்னும் பக்கா க்யூட்டாவாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஜடையில் இருந்தால் எப்படி இருக்குன்றதை நான் ஸ்டெப்பில் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். அப்படி தான் நீட்டாக லென்த் வந்துட்டு அப்போ கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு வச்சா ரொம்ப க்யூட்டாக இருக்கும். நாளைக்கு ஜடையில் வச்சுட்டு அதையும் சேர்த்து நான் வீடியோவில் போடுறேன். லாஸ்ட்டு ஃபினிஷிங்கில் ஜிமிக்கி இருக்கும், அடியில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஜிமிக்கி இருக்கும் க்யூட்டாக லாஸ்ட்டு தொங்கும் சுங்காண்டை.
அட்லீஸ்ட் ஃபேஸ் போடுறோமோ இல்லையோ, இதுக்குள்ளே வச்சுடு நல்லாயிருக்கும் ரொம்ப.
நம்மளுக்கு முடிஞ்சது எல்லாமே. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதனா குறை இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்லுங்கள். தப்பாக இருந்தாலும் சரி, ரைட்டாக இருந்தாலும் சரி, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது மட்டும் இல்லாமல் saree ironings, saree folding, boxing அந்த மாதிரி எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ஐப்ரோஸ்லாம் வெறும் டுவெண்ட்டி ருபீஸ்லேருந்தே நம்ம ஸ்டார்டிங் நம்ம கடையில் பண்ணுறோம்ப்பா. எல்லாமே பேசிக் லெவல்லேருந்தே இருக்கும். சர்வீஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் தான் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு எப்படியெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அது மாதிரிலாம் நாங்கள் பண்ணி கொடுப்போம். செட்டு வந்து கொண்டு எப்படி வேணும்னு நினைக்கிறீங்களோ அது மாதிரி நானே ரெண்ட்டு உங்களுக்கு பண்ணி கொடுப்பேன். கண்டிப்பாக வாங்க, எல்லாம் பண்ணி.